அனைவருக்கும் வணக்கம். Vitamin C நமது உடலுக்கு மிகவும் தேவையான ஒரு வைட்டமின் ஆகும். Vitamin C ascorbic acid, அதாவது அஸ்கார்பிக் அமிலம் என்றும் அழைக்கப்படுகிறது. Vitamin C நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. இந்த வைட்டமின் சிவப்பு இரத்த அணுக்கள் உற்பத்திக்கு உதவுகிறது. வைட்டமின் சியில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து இருப்பதால் இது நம்முடைய உடலில் புதிய செல்கள் உருவாக்கத்திற்கு துணை புரிகிறது. ஆரோக்கியமான எலும்பு திசுக்கள் உற்பத்திக்கு உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பருவகால நோய்களான சளி, இருமல் போன்ற தொற்றுக்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. தோலில் ஏற்படும் சுருக்கங்களை தவிர்த்து தோல் பளபளப்பாக இருக்கவும் முகம் பொலிவுடன் இருக்கவும் உதவுகிறது. அனிமியா என்னும் இரத்த சோகை நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. உடலில் ஏற்படும் காயங்களை விரைவில் குணப்படுத்த உதவுகிறது. தீக்காயங்கள் மற்றும் படுக்கை புண்கள் ஆகியவற்றை குணப்படுத்த உதவுகிறது. ஸ்கர்வி என்ற நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. இதயம் நன்கு செயல்படவும் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் உதவுகிறது. இரத்த அழுத்த நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. மூளையின் செயல்பாடு மேம்படவும் நினைவாற்றல் அதிகரிக்கவும் இந்த வைட்டமின் தேவை. Vitamin C பற்றாக்குறை ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதிகப்படியான மது பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம் இருந்தால் Vitamin C பற்றாக்குறை ஏற்படும். காய்கறிகள் மற்றும் பழங்களை குறைவாக உண்பவர்களுக்கு Vitamin C பற்றாக்குறை ஏற்படும். Vitamin C பற்றாக்குறையை ஒரு சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். உடலில் ஏற்படும் சோர்வுதான் Vitamin C பற்றாக்குறையின் முக்கியமான அறிகுறி. பல் ஈறுகளில் இரத்தம் வடிதல், கைகள் மற்றும் கால்களில் வலி ஏற்படுதல் ஆகியவை மற்ற அறிகுறிகள் ஆகும். Vitamin C பற்றாக்குறை இருந்தால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். Vitamin C பற்றாக்குறையால் உடல் சோர்வு மற்றும் பலவீனம், கை கால் வலி, பல் ஈறுகளில் சேதம் ஆகியவை அடங்கிய ஸ்கர்வி என்ற நோய் தாக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். பல்வேறு தொற்று நோய்கள் தாக்கும். அனிமியா எனப்படும் இரத்த சோகை நோய் பாதிப்பு வரும். உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்காது. இதனால் எரிச்சல், கோபம் போன்ற உணர்வுகள் தோன்றும். Vitamin C பற்றாக்குறை ஏற்பட்டால் தோல் வறட்சி ஏற்படும். தசைகள் பலவீனமடையும்.
மூட்டு வலி ஏற்படும். உடலில் காயங்கள் ஏற்பட்டால் சீக்கிரம் ஆறாது. ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு பாதிக்கப்படும். உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகாது. பல் ஈறுகள் சேதமடையும். பற்கள் விழுந்துவிடும். மூளையின் செயல்பாடு பாதிக்கப்படும். நினைவாற்றல் குறையும். எனவே Vitamin C பற்றாக்குறை இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு Vitamin C நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். புரோக்கோலி, தக்காளி, குடைமிளகாய், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், நூக்கல் ஆகிய காய்கறிகளில் Vitamin C உள்ளது. ஆரஞ்சு போன்ற சிட்ரஸ் பழங்கள், கொய்யா மற்றும் பப்பாளி ஆகிய பழங்களில் Vitamin C உள்ளது. எலுமிச்சையில் Vitamin C நிறைய உள்ளது. முழு தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளில் Vitamin C உள்ளது. இந்த உணவுகளை நாம் உட்கொண்டு வந்தால் Vitamin C பற்றாக்குறை ஏற்படாது. இந்த உணவுகளை உட்கொண்டும் Vitamin C பற்றாக்குறை இருந்தால் டாக்டரை அணுகி தக்க மருந்துகள் மூலம் Vitamin C பற்றாக்குறையை சரி செய்து கொள்ளலாம். Vitamin C பற்றாக்குறையை சரி செய்துவிட்டால் நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.